எட்டுல ஒரு பெரிய யாத்திரை பண்ணா, ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் யாத்திரை அது. அதில் நான் பத்து மாத குழந்தை, கிட்டத்தட்ட நான் ஒரு ஒரு இருபது பேர்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு வேன் மாதிரி வச்சுட்டு. அது என்ன ஆயிடுத்துன்னா, சம்பல் சம்பல்பூர் காட்டுல காட்டுல நடுவில் வந்து வேன் நின்றுடுத்து, பிரேக் டவுன் அது மாதிரி ஆயிடுத்து. அப்புறம் பக்கத்தில் நியரஸ்டாக ஏதாவது வில்லேஜ் இருக்கா, அங்கே போய் தங்கலாம் அப்படின்னா பயங்கரமான காட்டுக்குள்ள ஒரு பயங்கரமான கிராமம். அந்த கிராமத்தில் போய் எல்லா எல்லாத்தையும் இறக்கி சாமான்லாம் எங்கே இறக்குறதுன்னு புரியல. ஏன்னா ஜாஸ்கூடாவுக்கு போய் ஆளை அழைச்சின்னு வந்து வேனை ரிப்பேர் பண்ணோம்.
ம்.
என்ன காட்டுக்கு நடுவில் இருக்கு இப்போ வண்டி. அதுக்கு ரெண்டு பேர் போகிறா, போயிட்டு திரும்பி வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும். அது வரைக்கும் இந்த கிராமத்தில் தான் தங்கி ஆகணும், காட்டுக்கு நடுவில்.
ஓ!
இந்த கிராமம் பேர் கூட தெரியல. இந்த பயங்கரமான அந்த இத்தனை பேர் இருபது பேர் எங்கே போய் தங்குறதுங்க, எங்கே சமையல் பண்ணுறது, எங்கே தங்குறது? ஒரு சின்ன இடத்த காட்டி இங்கே தங்கிக்கோங்க, இதுதான் வந்து இங்கே சமூகத்துக்கான ஹாலு அப்படின்னு அவ சொல்லிட்டா. அங்கேயே தங்கிண்டா இவாள்லாம். தினம் ஸ்ரீ ஸ்ரீ அண்ணா பூஜை பண்ணுவா. அதுக்கு அந்த கிராமத்து ஜனங்களும் வருவாளாம், வந்து தீர்த்தம் வாங்கிப்பாளாம்.
ம்ஹ்ம்.
அது மட்டும் இல்லை, அந்த கிராமத்து ஜனங்கள்லாம் தினம் அங்கே ஒரிசா ராமாயணம் ஒன்று உண்டு, ஜெகமோகன் ராமாயணம்னு. தினம் அதை படிப்பாளாம், அதை பிரவச்சனம் பண்ணுவாளாம். அவளுக்குள்ள யாரோ வயசானவா, ஒரி ஒடியா லாங்குவேஜ், ஹிந்தி கூட தெரியாது காட்டில். இப்போ இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், முதல் முதல்ல போய் இறங்குறா இல்லையா ஸ்திரீகள் புருஷாள், நடுவில் அதில் ஒரு சன்னியாசி வேற, சாது பாபா அப்படிம்போம். இத்தனை பேர் உட்காந்துருக்கா, என்னடா அது இப்படி போய் இங்கே இங்கே வந்து இறங்குற மாதிரி ஆயிடுத்தே, இது என்ன இடமோ, எந்த ஏது இடமோ, காட்டுக்கு நடுவில் எந்த திருடன் வருவானோ தெரியல. ஏன்னா அந்த ஹாலை திறந்து விடும் பொழுதே ஒரு கிழவர் சொன்னாராம், ஜாக்கிரதையாக சாத்தி வச்சுக்கோங்க, ராத்திரி வெள்ள கரடி வரும்னாராம். அது மாதிரி இடத்துல இப்படி வந்து இங்கே எல்லாம் குழந்தைகள் உள்பட ஸ்திரீகள் உள்பட எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே இறக்கிட்டோமே, ஊரெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து காட்டில் உட்காந்துருக்கோமேங்கிற கவலையில் உள்ளுக்குள்ளே ஏதோ சமையல் கிமையல் நடக்கிறது, வெளியில் அந்த இதில் ஏகாந்தமாக ஏதோ ஒரு இடத்துல ராத்திரி வேளையில் அர்த்த ராத்திரிக்கு பன்னெண்டு மணிக்கு முதல் நாள் உட்காந்துட்டு இருக்காளாம் ஸ்ரீ ஸ்ரீ அண்ணா. உட்காந்துருக்கும் பொழுது பார்த்தோம்னா ஒரு யாரோ ஒரு ஆள் கட்ட மீசையோட பெரிய வாள் கையில் வச்சுட்டு ஒரு ஆள் அங்கே நின்றுட்டு இருந்தான். திடீர்னு நிற்கிறான். அவன் அண்ணாவை பார்த்து, நல்லா இருக்கீங்களா சாமி, தமிழ்ல ஜடாயு மாதிரி.
இங்க ஜா ஜாஸ்கூடா எங்கேயோ சம்பல்பூர் காட்டுல, சம்பல்பூர் பள்ளத்தாக்கு, நல்லா இருக்கேங்களான்ன உடனே என்னடா தூக்கி வாரி போட்டது.
ம்.
நல்லா இருக்கேன்ப்பா, நீ யாருப்பா? நம்ம ஊர் தான் சேங்கனூர்.
யாரு?
என்னது இது சேங்கனூர்லேருந்து இங்கே என்ன ஆளு சம்பல்பூர் பள்ளத்தாக்குல? அதுதான் அது ஒரு ஆச்சரியமான அனுபவம். அதெல்லாம் அதாவது சேங்கனூர் கிராம தெய்வம் கள்ளப்புரவி அப்படின்னு பேர்.
ஓ.
இந்த பெரிய வாளோட இருக்கும் சேங்கனூர்ல பார்த்தேன்னா.
வா.
அந்த தெய்வம் வந்து தரிசனம் கொடுத்தது. நம்ம ஆட்கள்லாம் இங்கே இருக்காங்கங்கிறதுக்காக காவலுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு தான். கிராம தெய்வங்கள் கூட பேசும் அப்படின்பா அண்ணா. என்ன
வா.
திடீர்னு ஞாபகம் வந்தது இந்த ஜடாயு திடீர்னு இந்த.
வா.